பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேக நபர் நீதிமன்றத்தில் கூறிய விடயம். அரசு ஊழியர் சம்பளத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். உள்ளூராட்சி தேர்தலில் சமல் களமிறங்க மாட்டார், மொட்டு எம்பி தெரிவிப்பு. இலங்கை சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றது, அரசாங்கம் அறிவிப்பு. வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பயிர்களை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் படிவம் வவுனியாவில் விநியோகம். கனடாவில் வேலை இழப்பு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் ராணுவ வீரரை போலீசார் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் படை வீரர் இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். போலீசார் தம்மை கடுமையாக தாக்கியதாக அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை போலீசார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் நேராக நிற்க முடியாதிருந்த காரணத்தினால் நீதவான் அவரை நேராக நிற்குமாறு பணித்துள்ளார். போலீசார் கடுமையாக தாக்கியதால் தம்மால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை என சந்தேக நபர் நீதிவானிடம் தெரிவித்திருக்கின்றார். சந்தேக நபரை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். நிதி வரம்புகள் இருந்த போதிலும் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அதிகரிப்பை அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் கல்வியாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார். அத்தோடு சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டலில் நாடு தற்போது ஈடுபட்டுள்ளதாகவும் இது அரசாங்கம் பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டல்கள் மற்றும் அளவுருக்களுக்கு பின்பற்ற வேண்டும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதன்படி இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் வருவாய் மற்றும் செலவின வரம்புகளை மையமாக கொண்டு கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வகுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். மேலும் கல்வியாளர்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கியதோடு இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையில் அனைத்து தொழில்முறை குழுக்களும் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து அரசாங்கம் முழுமையாக அறிந்திருப்பதாகவும் அனைத்து தனிநபர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அதே வேளையில் அவற்றை உணர்வுபூர்வமாக நிவர்த்தி செய்வதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ போட்டியிட மாட்டார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார்.
சமல் ராஜபக்ஷ பிரதேச சபை தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக சில தினங்களுக்கு முன்னர் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்துரைக்கும் போது சாணக்க எம்பி இவ்வாறு வெளியிட்டுள்ளார். அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார், நகைச்சுவையாக கருத்து வெளியிடும் சுதந்திரம் அவருக்கு இல்லையா என கூறியுள்ளார். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க கூட்டமைப்பின் கல்வியாளர்களுக்கும் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. கலந்துரையாடலின் போது கல்வியாளர்கள் தற்போது எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ஜனாதிபதிக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் சந்திப்பின் போது ஆராயப்பட்டுள்ளன. இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. இது பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டல்கள் மற்றும் அளவுருக்களுக்கு இலங்கை அரசாங்கம் பின்பற்ற வேண்டும் என கோருகிறது. அதன்படி இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் வருமானம் மற்றும் செலவின வரம்புகளை மையமாக கொண்டு கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சீதுவ வெத்தேவ பகுதியில் உள்ள விகாரையின் பிக்குவை கொலை செய்தமை மற்றும் பொருட்களை திருடிய சம்பவங்களுடன் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினான்காம் திகதி இந்த குற்ற செயல் நடந்ததாகவும் சீதுவ போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை தொடர்பான விசாரணைகளில் அதே விகாரையில் வசித்து வந்த ஒரு துறவி இந்த கொலையை செய்ததாகவும் அந்த துறவியுடன் தொடர்பு வைத்திருந்த வெளிநாட்டில் வசிக்கும் பெண் இந்த கொலையை செய்ய சதி திட்டம் தீட்டியதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் விசாரணைகளின் பின்னரே சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்து சந்தேக நபருக்கு எதிராக விமான பயண தடையை பெற்றனர். அதற்கமைய இந்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் காலை துபாயிலிருந்து நாட்டிற்கு வந்ததுடன் விமான நிலைய குடிவரவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மினுவாங்கொட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கின்றனர். நாளை பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் காலை எட்டு ஐந்து மணி வரை நாடு பூராகவும் நடைபெறவுள்ள வனவிலங்கு கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கான படிவங்கள் வவுனியா மாவட்டத்தில் கிராம அலுவலர் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த செயற்பாட்டை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் நடத்தும் நோக்கில் கமத்தொழில் அமைச்சின் வளாகத்தில் ஒரு செயல்பாட்டு அறை நிறுவப்பட்டுள்ளது. கால்நடை கணக்கெடுப்பின் போது ஏற்படக்கூடிய ஏதேனும் சிக்கல்கள் குறித்து விசாரிக்க இந்த செயல்பாட்டு அறை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை செயல்படும் என்று கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி ஏதேனும் சிக்கல் இருப்பின் செயல்பாட்டு அறையின் தொலைபேசி எண்ணான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்று நான்கு மூன்று மூன்று ஆறு என்று எண்ணை அழைத்து விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என்று அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இதற்கமைவாக பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் விலங்குகளை எண்ணிக்கையை குறைப்பதற்காக அரசாங்கத்தினால் அச்சிடப்பட்டுள்ள படிவங்கள் கிராம அலுவலர் ஊடாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதில் கருங்குரங்கு, குரங்கு, மருகணில், மயில் என்பவற்றினுடைய பெயர்கள் குறிப்பிட்டு கணக்கெடுப்பிற்கான வகையில் படிவம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனேடியர்கள் மத்தியில் வேலை இழப்புகள் குறித்து பதற்றம் அதிகரித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட புதிய கருத்து கணிப்பின்படி இந்த விடயம் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவுடன் நடக்கும் வர்த்தக போரின் விளைவாக வேலை இழப்புக்கான அச்சம் ஏற்படுத்துவதாக நாற்பது வீதமான கனேடியர்கள் தெரிவித்துள்ளனர். பல தொழில் நிறுவனங்கள் வேலைவாய்ப்புகளை குறைக்க தொடங்கியுள்ளமையும் இதற்கு காரணம். மார்ச் ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கனேடியர்களிடமிருந்து இது தொடர்பில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஒன்டாரியோ மாநிலத்தில் ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வேலை பாதுகாப்பு தொடர்பில் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இது நாட்டின் மிக அதிகமான விகிதம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலை இழப்புகள் தொடர்பில் பெண்களை விடவும் ஆண்கள் அதிகளவு கரிசனை கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து தரப்பிலும் வேலை இழப்பிற்கான அச்சம் இருப்பதனால் கனடாவின் பொருளாதாரத்தில் நெருக்கடி நிலவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.